Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் 2025 புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த 2025 உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு மீனராசிக்கு பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வருஷமா இருக்க போகுது. பல அனுபவ பாடங்களை கொடுக்க போற ஒரு வருஷமா இருக்க போகுது. ஏன்னா இந்த வருஷம்தான் ஏழரை சனி உங்களுக்கு, ஏழரை சனியில ஜென்ம சனி உங்களுக்கு ஆரம்பமாக போகுது. இது வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு பல விரயங்களை கொடுத்துட்டு இருந்த சனி, உங்களுக்கு ஏழரை சனியோட கடுமைகளை காட்டாத சனி இனிமே வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து ஜென்மச்சனியா பலன் கொடுக்க போறார். ஜென்மச்சனி காலகட்டம் உங்களுக்கு ஒரு படிப்பினையையும் ஒரு அனுபவத்தையும் தரும் கண்டிப்பா. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் முக்கியமா இந்த வருடம் 2025ஆம் வருடம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் ஜென்மச்சனியால பாதிக்கப்பட போற நட்சத்திரக்காரர்களா இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி மேசராசிக்கு கொடுக்கிற ஜென்மச்சனி பலன்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிற ஜென்மச்சனி பலன்களுக்கும் மீன ராசிக்கு கொடுக்கின்ற ஜென்மச்சனி பலன்களுக்கும் கண்டிப்பா ஒரு வித்தியாசம் இருக்கு. ஏன்னா மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் சனி ஆடாடுன்னு ஆடிடுவார் அந்த ராசியில. ஏன்னா அது ஒரு பகை கிரகம், பாவ கிரகத்தோட வீடு. ஆனா உங்களுடைய ராசி அப்படி கிடையாது. சனிக்கு குரு வந்து ஒரு சம கிரகம். அது மட்டும் இல்ல, குரு வந்து ஒரு சுப ராசி. அந்த இடத்துல சனி வரும்போது தன்னுடைய எல்லா கெட்ட விஷயத்தையும் விட்டுட்டு ஒரு நல்லவனா வந்து அமர போறார் கண்டிப்பா. அதனால சனி கொடுக்கின்ற பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கர்ண கொடூரமா கண்டிப்பா இருக்காது. ஆனா சனி கஷ்டத்தை கொடுக்க மறக்கவும் மாட்டாரு. ஓரளவுக்கு சில அனுபவத்தை தான் கொடுப்பாரு. பெரிய கஷ்டங்கள், பெரிய பிரச்சனைகள், மீளா துயரங்கள் அந்த மாதிரி அமைப்பை சனி கண்டிப்பா கொடுக்க மாட்டார். ஆனா உங்களுக்கு பல விஷயத்துல அனுபவத்தை கத்து கொடுப்பார். பணம்னா என்னன்னு கத்து கொடுப்பார், உறவுனா என்னன்னு கத்து கொடுப்பார், நண்பர்னா என்னன்னு கத்து கொடுப்பார், வாழ்க்கை துணை, திருமணம், இதெல்லாம் எப்படிப்பட்ட அமைப்புல அவங்களுடைய உண்மை முகங்களை உரிச்சு காட்டக்கூடிய ஒரு அமைப்புல சனி உங்களுக்கு வரார். யாரை முழுசா நம்புனீங்களோ அவங்களுடைய உண்மையான முகத்தை இப்போ உங்களுக்கு காட்டுவார். அதனால இந்த 2025 மார்ச் மாத இறுதியில வந்து சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அப்ப வந்து சனி உங்களுடைய ராசிக்கு உள்ள வரப்போறார். அதனால ரொம்ப எச்சரிக்கையோட கையாள வேண்டிய ஒரு வருஷம்தான் 2025 மீனராசிக்காரர்களுக்கு. ஆனாலும் ரொம்ப பயந்துட வேண்டாம். முதல் முதலா ஏழரை சனி வரவங்களுக்கு தான் பல பிரச்சனைகளை சனி வந்து வயதுக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு கொடுப்பார். ஒரு வேலைக்கு போற ஒரு வயதுல இருக்கிற ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, அந்த வேலையில ஏதாவது பிரச்சனைகள், நல்ல வேலை கிடைக்காத ஒரு சூழ்நிலை, வேலை கிடைச்சாலும் அதுல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, இந்த மாதிரி எல்லாம் அமைப்பெல்லாம் ஏற்படுத்துவார். திருமணம் ஆகிறதுல சில பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். திருமணம் ஆனாலும் அதுல பல பிரிவுகள் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவார். பண தட்டுப்பாட்டை ஏற்படுத்துவார். நடுத்தர வயதுல இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனையும் தொழில்ல பிரச்சனையும் பணத்துல பிரச்சனையும் ஏற்படுத்துவார் சனி. இப்போ 50-60 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இப்ப ரெண்டாவது கட்டமா தான் ஏழரை சனி வரும். ரெண்டாவது கட்டத்துல இருக்கிற ஏழரை சனி வந்து அவ்வளோ பெரிய பாதிப்புகளை கொடுக்காதுன்னு சொல்லப்பட்டாலும் உங்க ஜாதகத்துல 6, 8 தசாபுக்திகள் நடந்தா கண்டிப்பா கடுமையான பலன்கள் நடக்கும். உங்களுடைய ஜாதகத்துல ஓரளவுக்கு ஒரு யோகமான தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ஜென்மச்சனி வந்து ஓரளவுக்கு ஒரு அனுபவ பாடத்தை மட்டும் கொடுத்துட்டு போயிடும். அதனால ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையோடையும் கவனமாகவும் இருந்தாலே இந்த ஜென்மச்சனியை நீங்க ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அடுத்ததா இந்த வருஷம் குரு பெயர்ச்சியும் இருக்கு. இப்போ குரு வந்து உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்து பலன் தந்துட்டு இருக்கா. 3ஆம் இடத்துல இருக்கிற குரு அவ்வளவு சாதகமான பலனை தந்துட்டு இருக்காரா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. 3ஆம் இடங்கிறது குருவுக்கு அவ்வளோ உகந்த இடம் இல்லை. அது ஒரு சின்ன மறைவு ஸ்தானம்னு சொல்லலாம். உங்களுடைய ராசி அதிபதி போய் 3ஆம் இடத்துல மறையிறதும் அவ்வளோ சரியில்லை. குருவோட நன்மைகளும் 3ஆம் இடத்துல இருந்து அவ்வளோ பெருசா உங்களுக்கு கிடைக்கல. இந்த சூழ்நிலை தான் மே 14ஆம் தேதி வரைக்கும் போயிட்டு இருக்கு. மே 14ஆம் தேதிக்கு மேல குரு பெயர்ச்சி வருது. அதுல எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின்னா 3ஆம் இடத்துல இருந்து குரு வந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து அப்படி ஒன்றும் பெரிய நன்மையான இடம் வந்து 4ஆம் இடம் இல்லை. குருவுக்கு கேந்திரத்துல குரு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்கும். கேந்திரத்துல இருக்கிற குரு, 4ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு வீடு கட்டுற யோகத்தையும் வாகனம் வாங்குற யோகத்தையும், வீடு சம்பந்தமா வாகனம் சம்பந்தமான பிசினஸ் பண்றவங்களுக்கும் அந்த தொழில்ல நல்ல ஆதாயங்களை கொடுக்கும், நல்ல பணவரவை கொடுக்கும். ஏன்னா குருவோட பார்வை 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கும் விழுது. 10ஆம் இடங்கிறது உங்களுடைய தொழில் ஸ்தானம், பட்டம் பதவியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். பட்டம் பதவியையும் இந்த ஏழரை சனியில கொடுப்பாரா குரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுப்பார். பட்டம் பதவியும் கொடுத்து அதுல ஒரு பிரச்சனையை கொடுப்பார். பிரச்சனை ப்ரொமோஷன் கிடைக்குமா எங்களுக்கு இந்த ஏழரை சனியில, அதுவும் ஜென்மச்சனியில அப்படின்னு கேட்டீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக தகுதி உள்ளவர்களுக்கு, எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனாலும் ப்ரமோஷனையும் கொடுத்து அதுல வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபரையும் கொடுத்து வெளியூருக்கு வந்து உங்களை அனுப்பி அதுல ஒரு சில பிரச்சனைகளையும் கொடுப்பார். ஏன்னா குரு 4ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்க்கறார், 8ஆம் இடத்தையும் பார்க்கறார், 10ஆம் இடத்தையும் பார்க்கறார். அதனால வேலை விஷயமா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க மாணவர்களா இருந்தீங்கன்னா படிப்புக்காக வெளியூர்ல போய் படிக்கிறது, வெளிநாட்டுல போய் படிக்கிறது, இதுக்கெல்லாம் நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குரு வந்து 4ஆம் இடம், 4ஆம் இடங்கிறது ஒரு கல்விக்குரிய ஒரு ஸ்தானம். அவர் வந்து 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால நீங்க தூர இடங்கள்ல போய் படிக்கின்ற ஒரு வாய்ப்பை வந்து குரு உங்களுக்கு ஏற்படுத்துவார். அப்படி போறதும் நல்லதுதான். இப்போ பொதுவா ஏழரை சனி காலகட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு சாதகமற்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரணும்.
இப்ப நீங்க வெளியூர்ல போய் தங்கி படிக்கிறது, ஹாஸ்டல்ல போய் தங்கி படிக்கிறது, இது வரைக்கும் வீட்லயே ரொம்ப சொகுசா சௌகரியமா இருந்தவங்க ஹாஸ்டல்ல போய் ஹாஸ்டல் சாப்பாடு பிடிக்காம இருக்கிறது, உங்களுக்கு ஒரு பொருந்தக்கூடிய இடம் இல்லாம அங்க போய் தங்கி இருக்கிறது, இதெல்லாம் ஏழரை சனி கொடுக்கின்ற ஒரு துன்பங்களாவே அமையும். இதெல்லாம் ஒரு சுபமான ஒரு பிரிவுகள், துன்பங்கள்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க வெளிநாட்டுக்கு போறதோ வெளியூருக்கு போறதோ அந்த மாதிரி வாய்ப்புகள் ஏற்பட்டா நீங்க தாராளமா போகலாம். அந்த மாதிரி பிரச்சனைகளோட இந்த ஏழரை சனி உங்களுக்கு கடந்து போயிடும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மே மாதம் வரைக்கும் குரு 3ஆம் இடத்துலயும், மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு குரு 4ஆம் இடத்துல இருந்தும் அந்த மாதிரி உங்களுக்கு வெளியூர் பயணங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இருப்பார். அடுத்ததா மே மாதத்துல 18ஆம் தேதி வந்து ராகு கேது பயிற்சியும் வருது. ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான பயிற்சியா அமைய போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் ராசியிலேயே ராகு இருந்து உங்களுக்கு பல மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், உடல் நல கோளாறுகள் இது எல்லாமே கொடுத்துட்டு இருந்த ராகு உங்களுடைய ராசியை விட்டு வெளியே வந்துடுறார். ராசியை விட்டு வெளியே வர்றது மட்டும் இல்லாம ராகு கேதுக்களுக்கு சாதகமான இடம்னு சொல்லப்படுற 6, 12ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் அமருது. உங்களுக்கு ராகு கேதுக்கள் ஒரு சாதகமான இடத்துல இருக்குங்கிற ஒரு அமைப்பை கொடுக்குது. 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு இது வரைக்கும் ஆன விரயங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு விரயங்களை கண்ட்ரோல் பண்ற அமைப்புக்கு வருவார். ஆனாலும் குருவோட பார்வை ராகு மேல விழறதுனால விரயங்கள் ஓரளவுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். ஆனாலும் மிகப்பெரிய விரயங்களா ஆகாம அந்த ராகு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். அடுத்தது 6ஆம் இடத்துல இருக்கிற கேது. 6ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து உங்களுக்கு கடனை அடைக்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். கடனால வர தொல்லைகளை உங்களுக்கு கட்டுப்படுத்துவார். நோயால வர தொல்லைகள், நோய் அமைப்பு ஏற்படுறது. ராகு ராசியில இருக்கும் போதெல்லாம் பல உடல்நல தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கண்டிப்பா. அதையெல்லாம் இப்போ 6ஆம் இடத்து கேது வந்து கட்டுப்படுத்துவார். அதே மாதிரிதான் நிறைய எதிர்ப்புகளோட இருக்கிற மீன ராசிக்காரர்களுக்கு அந்த எதிர்ப்புகள், உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு விலகி போவாங்க. இப்ப இந்த ஏழரை சனி காலகட்டத்துல எதிரிகளால தொல்லைகள் இல்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நிம்மதி தான் மீனராசிக்காரர்களுக்கு. இந்த மாதிரி 3 கிரக பயிற்சிகள் நடக்குது. அதுல 2 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு சாதகமான இடத்துலதான் இருக்கு. ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு சாதகமற்ற நிலைமையில இருக்கு. அதுதான் சனி பயிற்சி. இதுதான். ஆனா கோச்சாரத்துல சனி பயிற்சி சனி சாதகமா இல்லைன்னா மற்ற கிரகங்களோட நன்மைகள் எல்லாத்தையுமே நாம அனுபவிக்க முடியாது. கண்டிப்பா சனி ஒரு நல்ல நிலைமையில இருந்தா மட்டும்தான் மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு நன்மைகளை நம்மளால அனுபவிக்க முடியும். அதனால இந்த வருடம் 2025ஆம் வருடம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு வருடம் தான். ஏன்னா நம்ம மாத ராசி பலன்லயே நம்ம இந்த வருடம் போன 2024 வருடம் ஃபுல்லாவே நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். மீனராசிக்காரர்கள் ரொம்ப உஷாரா இருங்க, எதுலயும் அகலக்கால் வைக்க வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம், புதுசு புதுசான ஒரு முதலீடுகள் நிறைய பணம் போட்டு செய்ய வேண்டாம். இதெல்லாம் நம்ம எச்சரிக்கை கொடுத்துட்டு தான் இருக்கோம். விரயங்களை எல்லாம் சுப விரயங்களா பண்ணிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம்.
அதனால மீனராசிக்காரர்கள் எல்லாருமே இப்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தான் இருப்பீங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதையே நீங்க அடுத்த வருடமும் நீங்க கண்டினியூ பண்ணணும். இந்த 2024 ரொம்ப கவனமா கடக்க வேண்டிய ஒரு ஆண்டா மீனராசிக்காரர்களுக்கு இருக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.